ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கூடவே மைதா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கரம் மசாலா. நான் காரத்துக்கு கம்மியாக சேர்த்துக்கிறேன், மிளகாத்தூள் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம் நல்லா. இன்னும் கொஞ்சம் மைதா போட்டுக்கலாம். லைட்டாக கலர் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கலாம். இப்படி பிணைஞ்சிக்கலாம். லைட் லைட்டாக தான் தண்ணி தெளிச்சுக்கிறேன், ரொம்ப இது பண்ணால் தனியாக போயிடும். இந்த இந்த பதத்துக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் மைதா சேர்த்துக்கலாம், மைதா கம்மியாக இருக்கும். நல்லா அப்படி பிணைஞ்சுக்கணும். என்னது பாப்பா காளான் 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 ஆ காளான். ஆ இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு போட்டுக்கலாம். ம் சரி. ம் அங்கே பாரு, அங்கே பாரு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஆ இப்போ எண்ணெய் காயிட்டோம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் போடையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணிக்கலாம். ம் ஓகே. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இது போடலாம், குட்டி குட்டியாக போடலாம்.
கொஞ்சம் நான் பெருசாக போட்டுக்கிறேன், பிச்சுக்கலாம்.
அம்மா ஃப்ரெண்டு கூட விளையாண்ட.
ஆ ஏய்
ஐயா
இதான் இது போடலாம். ம் பாப்பாவுக்கு வேணுமா? இந்த எடுத்து தரேன். மதுக்கு இது லீசாவுக்கு. மதுக்கு வேணுமா? மதுக்கு இல்லை,
அம்மா.
அம்மாவுக்கு இல்லை. ம் தாளிச்சு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளி சாஸ் சேர்க்கலை, தக்காளி இல்லாதனால, தக்காளி சாஸ் இல்லாதனால போடலை. லைட்டாக காரத்துக்கு மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இதோட லைட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். கட்டி ஆயிடுச்சு. ம் இது ஊற்றிக்கலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு. ம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கெட்டி கொடுக்கும், அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். ஆ இனி தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சிடும். உப்பெல்லாம் ஆல்ரெடி போட்டதுனால நான் உப்பு சேர்க்கலை, இதுலேயே நிறைய உப்பு இருக்குது. ம் தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிக்குது, போட்டுக்கலாம். பச்சையாக சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். ம் நல்லா போட்டு கிண்டணும். இது நல்லா இதாகணும், வதங்கணும்.
கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான். ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் ரெடி. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். அவ்வளோதான். உங்களுக்கு தண்ணி வேணா நான் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு போதும். ஆ இப்போ கப்பில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் பூரி கொஞ்சம் உடச்சிக்கலாம். கூடவே ஆனியன். தண்ணி வேணுமாடா? அந்த வரேன் பாப்பாவுக்கு தண்ணினா. பூரி போட்டாச்சு, இங்க வெங்காயம் போட்டாச்சு. சாப்பிட்டு பார்க்கல, சூடாக இருக்குது. கொத்தமல்லி தழை இல்லை, அதனால சூப்பராக இருக்கு. ம் ம் சரி, பாப்பாங்களுக்கெல்லாம் போட்டு கொடுக்கலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இருமல் வர வந்து போட்டு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? எப்படிடா இருக்கு? பாப்பா சாப்பிட்றா.
நல்லா
வேணாமா? சூப்பரா இருக்குங்க.
சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பர் சூப்பரா.
முதல்ல கட் பண்ணியாச்சு. இவங்க என்னையும் சாப்பிடையில வீடியோ எடுக்கல நாங்க, அதனால மறுபடியும் இப்போ போட்டு எடுத்துக்கிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லு விக்கு.
பாய்.
நீ பாய் சொல்லு. அங்க பாய். பாய். ம் சரி.